கடன் அடையணும், பணம் பெருகணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். நாளை தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரம், இந்த நேரத்தை தவற விடக்கூடாது. சித்தர்களால் அருளப்பட்ட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நேரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். ஸோ எவ்வளோ கடன் தொகை இருந்தாலும் சரி, அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழிகளும் அதற்கான பணமும் உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நேரத்தை தான் இங்கே தவற விடக்கூடாது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை நம்ம கடன் அடைக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நீங்கள் தவற விடாமல் நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை செய்யுங்க. சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் 100% அடைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒரு ரூபாய் கூட கடன் உங்ககிட்ட மிச்சம் இருக்காது. அனைத்து கடன்களையும் நீங்கள் அடைச்சிடுவீங்க. கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க. ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே நம்மளுடைய கடன் பிரச்சனைக்கு காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், செவ்வாய் அதிபதி முருகப்பெருமான். ஸோ நமக்கு கடன் பிரச்சனைகள் தீரணும், நில சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகள் தீரணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி கட்டாயமாக நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செய்வோம். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபாடு செய்யும் பொழுது இந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். ஸோ அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்றது சித்தர்களால் அருளப்பட்ட ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தில் உங்களுடைய கடன் தொகையிலிருந்து ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்டிருக்க அமௌண்ட், அது 100 ரூபா கூட இருக்கலாம், 10 ரூபாவாக கூட இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் வந்து தனியாக எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை யார்கிட்ட வாங்கியிருக்கோமோ அவங்கக்கிட்ட அந்த சிறு தொகையை நீங்கள் அசல்னு சொல்லி கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த நேரத்தில் கொடுக்கும் பொழுது அந்த மொத்த தொகையுமே அடைக்கிறதுக்கான வழிகள் உருவாகும். அதற்கான பண வரவு எப்படியாச்சும் உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ அதை நம்ம டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது கட்டாயமாக உங்களுடைய கடன் சீக்கிரமாகவே அடைஞ்சிடும். அதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்ம நாளைய தினம் மைத்ரேய முகூர்த்த நேரம், அந்த நேரம் எப்போ அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் அதாவது செவ்வாய்க்கிழமை 7/5/2024 அதிகாலை 4:29க்கே இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் ஆரம்பிக்குது. ஸோ அதிகாலை 4:30 மணிக்கே ஆரம்பித்து 6:16 வரைக்கும் இருக்குது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் தவற விடக்கூடாது. நம்ம செவ்வாய் ஓரையில் நம்ம கடனை அடைக்கும் பொழுது சீக்கிரமாகவே அந்த கடனை அடையும் அப்படின்றது நான் ஆல்ரெடி பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்படி தெரியலனாலும் இந்த பதிவு பார்க்கும் பொழுது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அந்த நேரத்தில் கடன் தொகையை நம்ம அடைக்கும் போது சீக்கிரமாக கடன் அடைஞ்சிரும். குறிப்பாக இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்திருக்கிறதுனால இந்த நேரத்தை நம்ம தவற விடக்கூடாது. ஸோ 6லேருந்து 6:20க்குள்ளே நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 4:30 மணிக்கே நான் எஞ்சிட்டேன், ஸோ 4:30 மணிக்கே செய்யலாமான்னா கட்டாயமாக செய்யலாம். ஸோ 4:29லேருந்து 6:16 வரைக்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ காலையிலே எந்திரிச்சு சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு நம்ம முருகப்பெருமானுக்கு நம்ம எப்பொழுதும் போல் விளக்கேற்றுவது. குறிப்பாக 6 வெற்றிலைக்கு மேலே ஒரு தீபம் ஏற்றலாம், இல்லை ஒரே ஒரு வெற்றிலைக்கு மேலே தீபம் ஏற்றலாம். ஸோ உங்களுடைய விருப்பம் தான். அதே மாதிரி 6 வெற்றிலைக்கு மேலே 6 தீபம் ஏற்றுவோம். ஸோ ஆல்ரெடி அதையும் நான் பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுடைய தீப வழிபாடு நாளை தினம் நீங்கள் கட்டாயமாக செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படி இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்ற முடியலைனா கூட வீட்டில் கட்டாயமாக காமாட்சி விளக்கு நம்ம ஏற்றுவோம். அந்த விளக்கை இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏற்றிடுங்க. ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா குறிப்பாக ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த துவரம்பருப்பை சிகப்பு கலர் துணியில் நீங்கள் முடிச்சா கட்டி வைக்க போகிறோம். ஸோ இதை வைக்கும் பொழுது உங்களுடைய கடன் சுமை தீரணும்னு சொல்லி மனதார முருகப்பெருமானை வேண்டிட்டு இந்த துவரம்பருப்பை நீங்கள் அந்த முடிச்சா கட்டி முருகப்பெருமான் பாதத்தில் வச்சுருங்க. அடுத்து நம்ம எப்பொழுதும் போல் தீப தூப ஆரத்தி காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சு வைக்கலாம். எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் கொஞ்சமாக கற்கண்டு இல்லை வந்து செவ்வாழை பழம் வைக்கலாம். ஸோ இதெல்லாம் வைத்து நீங்கள் தீபதூப கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடு கடன் சுமை தீர்றதுக்கு. இந்த துவரம்பருப்பு என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் வீடியோட எண்டில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம இப்போ மைத்திரிய முகூர்த்த நேரம். ஸோ நம்ம ஏன் இந்த வழிபாடு செஞ்சுட்டு அப்புறம் நான் இதை சொல்கிறேன்னா, குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கிறதுனால நம்ம கடன் அடையணும்னா முருகப்பெருமான் துணை நமக்கு கட்டாயமாக தேவை. ஸோ முருகப்பெருமான மனதார வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த மைத்திரேய முகூர்த்த நேரத்துக்கான விஷயங்கள் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, 10 லட்சம் 20 லட்சம் எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி, இந்த கடன் தொகையில் நம்ம அசலை திருப்பி செலுத்த போகிறோம். ஸோ அசல் அப்படின்ற பட்சத்தில் நம்ம நிறைய அமௌண்ட் எதிர்பார்க்க வேணாம். உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து ஜிபே கூட பண்ணலாம். ஸோ 6-16 வரைக்கும் நமக்கு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் நான் வந்து அசல் தொகையை முழுவதுமாக அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான மனதார சொல்லிவிட்டு நீங்கள் அடைச்சதாக நினச்சி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை நீங்கள் ஜிபே பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்றதை நான் அடுத்து சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து ஆன்லைனில் பண்ண முடியும் அப்படின்றவங்க நகை கடனாக இருக்கலாம், அதே மாதிரி வீட்டு கடனாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்களால் ஆன்லைனில் பண்ண முடியும்னா நீங்கள் ஆன்லைனில் பண்ணிக்கலாம். அசல் தொகையை தான் செலுத்தணும். இந்த நேரத்தில் நம்ம வட்டி செலுத்தக்கூடாது. வட்டி செலுத்தணும்னா அது வந்து மறுபடியும் வட்டி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக அவங்களுக்கு அமையும். ஸோ இந்த நேரத்தை நம்ம கட்டாயமாக அசல் மட்டும் தான் செலுத்தணும். ஸோ இப்போ ஆன்லைனில் பண்ண முடியல, ஆன்லைன்லேயும் நான் வந்து அசல்லாம் கட்ட முடியல அப்படின்றவங்க இந்த நேரத்தில் ஒரு சின்னதாக ஒரு கவர், நம்ம மொய் கவர் கூட வச்சுக்கலாம். ஸோ எந்த கவர் உங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இல்லை வெள்ளை கலரில் கடையில் கவர்ஸ் விற்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கவர் இருந்தாலும் ஓகே. அப்படி தற்சமயம் எதுவுமே இல்லைனாலுமே நார்மல் பேப்பரையே ஒரு கவர் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதில் என்ன பண்ண போகிறீங்கன்னா, யாருக்கு நீங்கள் கடன் கொடுக்கணுமோ அவங்களுடைய பெயர் எழுதிக்கோங்க. அதில் உங்களால் எந்த அமௌண்ட் முடியுமோ, ஒரு 100 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் எவ்வளோ அமௌண்ட்டாக வேணால் இருக்கலாம். ஸோ ஒரு 10 ரூபாய் கூட இருக்கட்டும், அதை நீங்கள் அதில் எடுத்து வைக்க போகிறீங்க. ஸோ அவங்களுடைய பெயர் எழுதி அந்த கடனை நான் வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன், அசல் தொகையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இந்த நேரத்தில் நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதம், இப்போ இந்த நாளை தினம் செய்கிறீங்க இந்த மாதம்னா அடுத்த மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ ஒவ்வொரு மாதம் மைத்ரேய முகூர்த்த தினத்தையும் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது சீக்கிரமாகவே கடன் தொகை அப்படின்றது அடைஞ்சிரும். அப்படி மாதம் மாதம் செய்ய முடியல, அந்த நேரம் வந்து தெரியல அப்படின்றவங்க கூட நீங்கள் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரில் நீங்கள் கடன் தொகையை அடைச்சி பாருங்களேன், கட்டாயமாக உங்களுக்கு கடன் தொகை அப்படின்றது அடைஞ்சிரும். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தோடு வந்திருக்கக்கூடிய செவ்வாய் ஓரை அப்படின்றதுனால இது கட்டாயமாக தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய கடன் கட்டாயமாக 100% அடையும். ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. முருகப்பெருமான மனதார வழிபாடு செய்யுங்க. அப்படி உங்களால் இந்த நேரத்தில் நான் வந்து எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா கூட, வழிபாடு செய்ய முடியலன்னா கூட நீங்கள் அசல் தொகையில் ஒரு அமௌண்ட்டை கட்டாயமாக எடுத்து வச்சுருங்க. முடிஞ்சவங்க ஆன்லைனில் பே பண்ணிவிடுங்க. இதை செய்யும் பொழுது மனதார நீங்கள் முருகப்பெருமானை நினச்சிட்டு செய்யுங்க. உங்களுடைய கடன் தொகை அதை அடைக்கிறதுக்கான பண வரவு கட்டாயமாக உங்களுக்கு முருகப்பெருமான் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். இது வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த விஷயம். ஸோ இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நீங்கள் கட்டாயமாக தவற விடாதீங்க. அதே மாதிரி இது அனைத்து மற்ற நேரமும் செய்யலாம். ஸோ நீங்கள் வந்து வீட்டில் நார்மலாக இந்த நேரத்தில் உங்களுடைய அசல் தொகையை நான் சொன்ன மாதிரி ஆன்லைன்லேயோ இல்லை தனியாக ஒரு கவர்லேயோ எடுத்து வச்சுருங்க. வைக்கும் பொழுதும் கொடுக்கும் பொழுதும் சரி, மனதார உங்களுடைய கடன் தொகை அடையணும், கடன் அடைஞ்சிருச்சுன்னு நினச்சி நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. உங்களுடைய கடன் சுமையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ அது கட்டாயமாக நடக்கும். பாசிட்டிவாக திங்க் பண்ணும்போது பாசிட்டிவாக நடக்கும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சது மட்டும் இல்லாமல் அடுத்து நம்ம துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ நாளை தினம் முழுவதுமே அப்படியே செவ்வாய்க்கிழமை முழுவதும் பூஜையிலே இருக்கட்டும். அடுத்த நாள் புதன்கிழமை காலையில் அதை காக்கை குருவிகளுக்கோ பறவைகளுக்கோ மரத்துக்கடியிலையோ போட்டுடுங்க. பசுமாடுகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தானமாக இதை கொடுத்துருங்க. கொடுக்கும் பொழுது உங்களுடைய கடன் சுமை தீரணும்னு வேண்டிட்டு கொடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையிலும் செய்யலாம். ஒவ்வொரு மாதம் மைத்திரேய முகூர்த்தம் வரும் பார்த்தீங்களா, அந்த நேரத்துலையும் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். குறிப்பாக மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்றது கடனில் நீங்கள் அசல் தொகையை ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கணும். ஸோ மற்ற விஷயங்கள் எதுவுமே செய்யலை, நான் வழிபாடுகள் செய்யலை அப்படின்னா கூட மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் அசல் தொகையை திருப்பி பாருங்கள், திருப்பி கொடுத்து பாருங்கள். கட்டாயமாக உங்களுடைய கடன் சுமை அப்படின்றது அடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் நமக்கு காசு வந்திருக்கு, அதனால் ஏதாச்சும் பிரச்சனையான்னு சொல்லி யோசிப்பீங்க ஒரு சிலர். அது எதுவுமே தவறு கிடையாது. ஸோ இந்த நேரத்தில் கடன் வந்து உங்களுக்கு திருப்பி கொடுத்துருக்காங்கன்னா அதை நீங்கள் கட்டாயமாக வாங்கிக்கலாம். ஸோ உங்ககிட்ட சேர வேண்டிய அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து சேர்ந்துடும். ஸோ அதனால் யாராச்சும் திருப்பி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அந்த நேரத்துலனா நீங்கள் யோசிக்காமல் அந்த பணத்தை வாங்கிக்கலாம். அதே மாதிரி இப்போ தனியாக ஒரு கவரில் எடுத்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அசல் தொகைன்னு சொல்லிட்டு, அந்த காசை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ வந்து அந்த அசல் தொகை திருப்பி தரத்துக்கான வாய்ப்பு கிடைக்குதோ, இப்போ நேரில் பார்த்து ஒரு சிலர் கொடுப்பீங்க, ஒரு சிலர் ஆன்லைனில் கொடுப்பீங்க. அந்த மாதிரி கொடுக்கும் பட்சத்தில் அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஸோ உங்களுடைய கடன் பிரச்சனை 100% தீரணும். அதே மாதிரி உங்களுக்கு அனைத்து விதமான கடன் சுமைகளும் தீர்ந்து பண பிரச்சனைகள் தீர்ந்து பணம் பல மடங்கு சேர ஆரம்பிக்கணும். கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி முருகப்பெருமான வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போட்ட ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.